மனைவி ஊருக்கு போயிருந்த பொழுது ஒருவர் எழுதிய கவிதை. வருடத்திற்கு ஒருமுறை இரண்டு வாரம் தாய் வீடு போகிறாய். நீயும் பிள்ளைகளும் இல்லாமல் பொலிவிழந்து களையிழந்து காணப்படுகிறது வீடு. காபி போட அடுப்பில் பால் வைத்தால் பாதி பொங்கி வழிந்து விடுகிறது. வீட்டை பெருக்கி இரண்டு நாட்கள் இடுப்பும் முட்டியும் வலிக்கிறது. செலவிற்கு பயந்து சமைக்க ஆரம்பித்தால் உப்பு போட மறந்து விடுகிறது. இரு மடங்கு விலை வைத்து சொத்தை காய்கறிகளை பழங்களை களைய கட்டிவிடுகிறார் கண்டிக்காரர். முரட்டுத்தனமாய் அடித்து கசக்கி பிழிந்து துவைத்தால் கிழிந்து விடுகிறது துணி. தண்ணீர் மோட்டார் டிவி போட்டால் அணைக்காமல் தூங்கி விடுகிறேன். கதவை பூட்டாமலேயே சமையலறை எரிவாயுவை அணைக்காமலேயே தூங்கி விடுகிறேன். தயிருக்கும் இட்லி மாவிற்கும் வேறுபாடு தெரியவில்லை. இப்படியாக தனிமையில் தவித்து போனாலும் வந்தவுடன் கூசாமல் பொய் சொல்கிறேன், இன்னும் ஒரு வாரம் இருந்துவிட்டு வரலாமே, நான் ஜாலியாக இருக்கிறேன் என்று. அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் சமர்ப்பணம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.